சூடா ரெண்டு தோசை. ஏமா எந்த ஊருமா?
சூலூர்பேட்டை.
சூலூர்பேட்டையா? ரொம்ப ஃபேமஸ் ஆச்சே. ஏமா கூட வச்சுக்கிறாமா?
செருப்பு
இல்லம்மா, இட்லிக்கு பக்கத்துல கூட சட்னி சாம்பார் ஏதாச்சும் வச்சுக்கிறான்னு கேட்டேன்.
ஊத்தியா?
இதுக்கு போய் இவ்வளவு கோவப்படுற? ம், சாப்.
இவ்வளவு கேவலமான உடம்போட ஒரு ஆளை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. என்ன பசிக்குதா?
ஆ ஆ
சாப்பாடு வேணுமா? டப்பு இருக்குதா? இருக்குதான் தானே கேட்டேன், அதுக்கே தூக்குற? தா அதான் டேபிள், தெரியுதா கண்ணுக்கு? இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல, பாத்து போ.
ஏன் சார் நீங்க என்ன இங்க சாப்பிடவா வந்தீங்க?
ம் ம் இட்லி இருக்கா?
என்ன வேணும்? இட்லி இருக்கு, சட்னி இல்ல.
தோசை இருக்கா?
தோசை இருக்கு, சாம்பார் இல்ல.
பூரி இருக்கா?
பூரி இருக்கு, கிழங்கு இல்ல.
பரோட்டா, வடை இருக்கா?
புரோட்டா இருக்கு, குருமா இல்ல. வடை இருக்கு, ஆனா அதுல ஓட்டை இல்ல.
சூடா வேற என்னதான் இருக்கு?
சூடா அடுப்பு இருக்கு, அதுல நெருப்பு இருக்கு.
முதல்ல அதை கொண்டா.
ஏன் தீ குளிக்க போறீங்களா? கோவப்படாதீங்க சார், சும்மா தமாத்துக்கு சொன்னேன். உங்களை உற்சாகப்படுத்தி ஊட்டி விட்டாங்க. ஏன் அப்படி? ஆமா, ஒரு கால் இட்லி கால் தோசை போதுமா?
ம், கடையில் இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் கொண்டா.
எல்லா ஐட்டமும் வேணுமா?
ஆ
முழுங்குறதுக்கா மோப்பம் பிடிக்கிறதுக்கா?
யோ, யானைகளுக்கெல்லாம் இந்த ஹோட்டல்ல நாங்க சோறு போட மாட்டோம். திருச்செந்தூர் கோயில்ல உண்டை கட்டி போடுவாங்க, அங்க போய் தின்னுங்க போங்க.
முடியாது, நாங்க இங்கதான் சாப்பிட வேண்டியது இருக்கு.
யோ இங்க வா.
என்ன
வழக்கமா யானைகளுக்கு மதம் பிடிக்கும், இவங்க என்ன அடம் பிடிக்கிறாங்க?
நீங்க ஏன் சார் மடத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? செஞ்சு வச்ச சாப்பாடுலாம் அப்படி அப்படியே கிடக்கு. இவங்க ரெண்டு பேரையும் உள்ள விட்டீங்கன்னா இருநூறு பேர் சாப்பிட்ட மாதிரி. அதோட கடை குளோஸ்.
கடை குளோஸா?
கல்லா நம்பிருச்சுன்னா கடையை மூட வேண்டியதானங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
எப்படி வருவேன்? அனுப்புங்க, போங்கப்பா.
அப்ப இதுகளை உருட்டிட்டு போ.
ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா மெதுவா போங்கய்யா. சார் எத்தனை இட்லி எத்தனை பூரி சார்?
சாம்பார் ஊத்து.
சாம்பாரா?
பில்ல போட சொல்லு.
பில்லா? அட நாரப்பழுலா, அரை இட்லிக்கு அஞ்சு ரூபாய் இலையாடா. என்ன நடக்குதுங்க? என்ன அருவம் முள்ளு மாதிரி இருந்துகிட்டு ஒரு ஹோட்டலே காலி பண்ணிட்ட. ஆமா, இதெல்லாம் எங்கிட்டு போச்சு?
சோ, இன்னொரு இட்லி இருக்கா?
இன்னொரு இட்லியா? ஆமா, இதுக்கெல்லாம் காசு வச்சிருக்கியா நீ?
இந்தா, இப்ப இட்லி இருக்கா?
ஐநூறு ரூபா இல்லையா?
என்னடா ஹோட்டல் நடத்துறீங்க? ஹோட்டல் பேர் என்னடா?
மாயாண்டி விலாசு
ஆ, இன்னிலேருந்து வச்சுங்க.
விலாசா? அட பாவி, இலையை விட்டு வச்ச பாரு. ஐயோ, என்னது பேப்பர்சில தெரியுதா?
டேய் இந்தா வாங்கினது ஒரு இட்லி, அதை ஊட்டி வரீங்களாக்கு? ஒன்றரை குள்ள இருந்துக்கிட்டு ஹோட்டலே காலி பண்ணிக்கிட்டு இருக்காமே. நீங்க கரும்பு தோட்டத்தை அழிக்கிற காட்டான மாதிரி இருந்துகிட்டு கால் இட்லி அரை இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? எந்த மலை எதி எந்திரா மலை எதிரி எதி போ போலியா போடா வெளியா வெளியே போ. ராஸ்கல் இட்லி சாப்பிட மாட்டானுங்க இட்லி. போடா, அசிங்கப்படுத்திட்டாங்களே. முதலாளி, ரெண்டு எருமைங்க ஒரு இட்லி ஒரு வடையும் தான் நின்றுருக்காங்க. ரெண்டுக்கு ரெண்டு ரூபா வாங்கிக்கங்க.
ஏண்டா இவங்களோட சைஸுக்கு இவங்க பில்லோட பிரைஸ் ரெண்டு ரூபா தானே? எடுங்க எடுங்க. என்ன மூஞ்சியெல்லாம் ஒரே சாம்பாரா இருக்குது? சாம்பார குடிச்சீங்களா இல்ல சாம்பார்லயே குளிச்சீங்களா?
நாங்க யார் தெரியுமா?
யாரு?
Health inspector.
Health இன்ஸ்பெக்டரா?
ஆமா, சாம்பார்ல பள்ளி கிடந்துச்சு, பாத்து கிடந்துச்சு.
பள்ளி பாச்சாவா? அதே பக்கம் இருந்துச்சு.
உன் சர்வர் பண்ண வேலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம்.
ரெண்டாயிரம் ரூபாய் அபராதமா?
இல்ல கடையை சீல் வச்சிருவோம்.
ஐயோ, அப்படி எல்லாம் ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, அபராதத்தை கட்டிடுறேன். இந்தாங்க.
இது தெரியாம என்னென்னமோ பேசிவிட்டோமே.
பாக்யநாதா வராங்க.
வரமாட்டேன்.
அப்ப அங்க இருந்தே கேளு. ஏற்கனவே பத்தாயிரம் ரூபாய் பாக்கி, இப்ப இவங்களுக்கு அழுத ரெண்டாயிரத்தையும் உன் கணக்குல தான் ஏத்த போறேன்.
ஐ,
எத்தனை முறை பறஞ்சாலும் திருந்த மாட்டியா? எப்பவும் குறும்பு தானே? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? எந்த வருத்தப்பட்டு கரையினது?
நான் ஒண்ணும் வருத்தப்பட்டு கரையில மேரி, உன் காலால என் காலை மிதிச்சுக்கிட்டு நிக்கிறிய, உன் காலை எடு.
சாரி அப்பு, நான் நின்னா என் காலை என்னால பார்க்க முடியாது.
நீ நின்னா உன் காலை உன்னால பார்க்க முடியாதுன்னு எனக்கும் தெரியுமே.
திருந்தவே மாட்டியா?
மாட்டேன்.
போடா.
Stop it. Hospital இது? உங்க டாக்டர் எங்க?
ரொம்ப தான் அதட்டலா கேக்குறீங்களே, நீங்க டாக்டருக்கு ஏதாவது கைமாத்து கொடுத்துருக்கீங்களா?
Stop the nonsense. Health டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கேன்.
<laughs> ட்ரெஸ்ஸ பார்த்தா எம்டிவில இருந்து வந்த மாதிரி இருக்குது. அடையாளத்துக்கு ஏதாவது கார்டு இருக்குதா?
எது காட்டிடுமா?
ஐடென்டி கார்டு இருக்குதா? வேண்டாங்க.
ம், நீ கம்பவுண்டர் தானே?
<laughs> ஆமா, வேண்டாங்க, அது சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி இருக்கும்.
தொப்பி எடுத்து போடு. Do what I say.
மிரட்டுறீங்களே.
ஆஸ்பத்திரின்னு பேரு, இவ்வளவு நாத்தமா இருக்கு.
இப்பதானே நீங்க வந்திருக்கீங்க. ஆ, தப்பா எடுத்துக்காதீங்க. பக்கத்துல ஒரு மாட்டாஸ்பத்திரி இருக்குது. அதோட மட்டும் இல்லைங்க, அங்க ஒரு கம்பவுண்ட் இருக்கிறான், அவன் கொட்டாய் விட்டுருப்பான் போல இருக்குது.
என்னது, கரடிக்கு சென பிடிக்கணுமா? யோ பையா போன. என்ன என்ன மனுஷன் நினைச்சானா இல்ல மிருகம் நினைச்சானா?
Doctor sir.
வாங்க உட்காரு.
Thank you. நான் ஒண்ணு கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
தாராளமா கேளுங்க.
டாக்டர் இல்லாத நேரத்துல இப்படி ஒரு சீட்ல உட்கார்ந்திருக்கீங்களே, இது உங்களுக்கு நியாயமா கம்பவுண்டர் சார்?
நான் கம்ப்யூட்டர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் தோல்லையே தொப்பியை சொருகி வச்சிருக்கீங்களே.
என்ன கம்பவுண்டர் சாதாரண நினைச்சுக்கிறாதீங்க. இங்க மாத்திரை கொடுக்கறது நான் தான், ஊசி போடுறது நான் தான். ஏன் டாக்டரே சில நேரங்களில் படுத்துக்கிட்டா அவருக்கு நான் தான் ஊசி போடுவேன். உங்களுக்கு என்ன வேணும்?
ம், படிச்சுட்டு சும்மா இருக்கேன். ஏதாவது நர்ஸ் வேலை கிடைக்குமா?
நரசு வேலையா? ஒரு கம்பவுண்டருக்கு முன்னாடி நர்ஸ் உட்காரலாமா? எந்திரி எந்திரி எந்திரிமா. ஓகே, உட்காருங்க உட்காருங்க.
சரியான நசுகேசு.
எங்க டாக்டரு பொம்பளைகளுக்கு வேலை கொடுக்க மாட்டாரு, இருந்தாலும் உங்களுக்கு நான் ரெக்கமெண்டேஷன் பண்றேன்.
உங்க டாக்டர் ஏன் பொம்பளைங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாரு?
அந்த ஆளு ஒரு ஆஞ்சநேய பக்தரு, பொம்பளை கண்டா ஏறது கூட பார்க்க மாட்டாரு.
எங்க டாக்டருக்கு அழகான பொண்ணுங்களை பார்த்த உடனே அவருடைய இதய துடிப்பே அதிகமாயிடும். எல்லா பொண்ணுங்களோடையும் சிரிச்சு பேசணும்னு ஆசைப்படுவாரு. ஆனா டர் ஆயிடுவாரு, பயம் ஜாஸ்தி.
ஏன் அவ்வளவு பயம்?
எங்க டாக்டர் குடும்பம் இருக்க ரொம்ப ஒத்துமையான குடும்பம். அம்மா அப்பாவை தெய்வமா மதிக்கிறவங்க. பக்கத்துல இருக்காரே டாக்டர் ராஜா, அது இவரோட தம்பி தான். இவங்களுக்குள்ள சின்ன சண்டை கூட வந்தது இல்ல. எங்க தனக்கு கல்யாணம் ஆனா பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து குடும்பத்தை பிரிச்சிருவாங்க பயத்துலதான் இன்னும் கல்யாணமே பண்ணிக்கிறாம இருக்காங்க.
அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆனாதான் அவருக்கு கல்யாணம் ஆகும், அவருக்கு கல்யாணம் ஆனாதான் எனக்கு கல்யாணம் ஆகும். இதெல்லாம் எங்கெங்க அவருக்கு புரியுது? அது மட்டுமா, அவருக்கு ஒரு பெரிய லட்சியம் வேற இருக்குதான். அதாவது எல்லா டாக்டர்களாலையும் குணப்படுத்த முடியாதுன்னு கைவிடப்பட்ட கேஸ்ல ஒண்ணு எடுத்து அதை குணப்படுத்தணுமா, அது ஒரு பெரிய சாதனையா. இதெல்லாம் எங்கெங்க நடக்கிறது? ஏங்க எல்லா மேட்டரையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்படி உடுப்பி ஹோட்டல் சர்வர் மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்களே, இதை எடுத்துட்டுமா?
ம், சொல்லி அனுப்புறேன். சரி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
அப்ப அந்த வேலை விஷயம்
அது ஒரு நல்ல நாளா பார்த்து வந்து சேர்றேன்.
அது வரைக்கும் என்ன மறந்துட மாட்டீங்களே.
இந்த அழகான முகத்தை எப்படிங்க மறக்க முடியும்?
நான் அழகா இருக்கேனா? ஐயோ ஐயோ பங்கோலி, நான் அழகா இருக்கேனா? மருந்து பாட்டில நான் அழகா இருக்கேனா? ஓ,
டேய் குப்புசாமி,
யார் பேசுறது?
நான் தான் ஆஞ்சநேயர் பேசுறேன்.
என்ன சாமி?
அந்த பொண்ணு தான் சொல்லிட்டு போச்சுன்னா உனக்கு எங்கடா போச்சு அறிவு? உன் மூஞ்ச நீ கண்ணாடியில பார்த்தது இல்ல?
ஐயோ
அண்ணாத்த, கம்பவுண்டர் அண்ணாத்த, எங்க போயிருக்கோம் அது?
யோ யோ, என்ன தேடுற?
அன்னைக்கு டாக்டர் கிட்ட பாம்பு காட்ட வந்தப்போ கூடையில இருந்து இன்னொரு நல்ல பாம்பு தப்பிச்சு போச்சுப்பா.
அதுக்கா இந்த கத்து கத்துற?
அட புரியாம பேசாதப்பா, அந்த பாம்புக்கு இன்னும் பல்லு புடுங்களா?
ஓஹோ, எது பல்ல புடுங்கலையா?
எந்த இடுக்குல போய் ஒளிஞ்சுன்னு இருக்கானோ?
யோ மகுடி ஊதியா?
நான் மறுபடியும் ஊதுனா பிசுறு அடிக்கும்.
ஆமா, இவர் பெரிய வித்துவானு. யோ ஊதி பாம்பு போடுற பரதேசி.
என்னால முடியாது வா.
ஐயோ,
எங்க
மரியாதைங்கிறது மனசுல இருந்தா போதும். அதுக்காக இப்படி பெஞ்சு மேலாம் ஏறின்னு பயந்து மரியாதை கொடுக்க வேண்டாம்.
அட நீங்க வேற, இவன் கொண்டு வந்த நல்ல பாம்பு தப்பிச்சு போய் இங்க சுத்துதான்.
இவ்வளவுதானா? பாம்புக்கு அப்படி பயப்படுறீங்க? யோ இறங்கியா கீழே.
நீங்க வேணா நெல்லுங்க, அந்த பாம்புக்கு இன்னும் பல்லே புடுங்கலையா. ஐயோ பாம்பு!
ஐயோ அப்பா, நல்ல வேலை பக்கத்து ஆஸ்பத்திரி, இங்க வரவே வராது.
அப்போ தியேட்டருக்கு போனியா?
போனேன் டாக்டர், இன்னைக்கும் ஹவுஸ் ஃபுல், டிக்கெட் கிடைக்கல.
ஐயோ, நான் ஆபரேஷன் தியேட்டர் சொன்னையா, ஸ்டெதஸ்கோப்பை மறந்துட்டேன்.
ஓ ஆ
அதாயா காதுல மாட்டி நெஞ்சில வச்சு பாப்பனே, அதை ரூம்ல வச்சுட்டேன், போய் எடுத்துட்டு வா.
ஆ சரி டாக்டர்.
சுத்தம்.
ஈடு பழகி மலையாள செவ்வா பழகி கேரளா பழகி மறக்க உன்னை வனத்தினில தென்னை மரத்தினில. ஏன் டாக்டர் எறும்பு பூந்தா எப்படி சொறிவான்?
நீ சொரிஞ்சு விடு. என்ன அது இப்பதான் நல்லா இருந்தா அதுக்குள்ள தூக்கி தூக்கி போடுது.
குளிர் ஜுரம் வந்துருச்சு போல இருக்கே.
வேறே இவனுக்கு சலையில ஏத்து.
பிரபுதேவா மாதிரி ஆடுறான். Take it easy policy, take it easy policy.
இவருக்கு என்ன ப்ராப்ளம்?
டாக்டர், இவருக்கு ரெண்டு வாரத்துல இருபது கிலோ எடை குறைஞ்சிருச்சேன்ற வருத்தத்துல தூக்கமே வரலையா டாக்டர்.
நியாயமான ப்ராப்ளம். என்ன போய் கொட்டாய் விட்டா தூங்கிட்டான்.
நீங்க தொட்டீங்க, ராசியான கை நோய் குணமாயிடுச்சு.
அப்ப நெக்ஸ்ட் இவருக்கு என்ன ப்ராப்ளம்? அப்ப
டாக்டர், இவர் பேர் நாகராஜன். நேத்து ராத்திரி பாம்பு கடிச்சு வந்து படுத்து கிடக்காரு. முட்டையும் பாலும் தான் சாப்பிடுறாரு.
நான் இருக்கேன் சார், நான் இருக்கேன்னு சொல்றேன்ல.
அவரு வேறையா இருந்தாலும் சொல்லிக்கிறாரு.
சரி சரி, உங்களை பாம்பு எப்ப கடிச்சது?
நேத்து நல்லா கடிக்கல, நீ நல்லா கடிக்க போகுது. நாகராஜா நாகராஜா, பாம்பு பாம்பு பாம்பு.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அப்போ ஸ்டெத்த கொடு.
இந்தாங்க டாக்டர்.
ஏன் சார் பயப்படுறீங்க?
என்னது என்னமோ ஒண்ணு விழுந்திருக்கு. பாம்பு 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 பாபா பாபா பாம்பு பாபா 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 பாபா. நாகராஜா, உனக்கு குளுக்கோஸ்லாம் வாங்கி வச்சிருக்கேன், வாங்க மாட்டியா? ஐயோ, கால பக்கம் திரும்பிட்டியே. ஐயா எப்பப்பா, எனக்கு இன்னும் கல்யாணம் இல்ல, உட்கார கூடாத இடத்துல உட்கார்ந்துருக்கியே. ஐயோ, உனக்கு லஞ்சம் கொடுக்கலாம்னா என்கிட்ட பணம் இல்லையப்பா. ஐயோ ஐயோ, காப்பாத்துங்கய்யா. வாங்க டாக்டர். ஐயோ, நல்ல பாம்பு தான். என்னய்யா அப்படி போற? நீலாம் மனுஷனை காப்பாத்துற டாக்டரா? ஐயோ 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 ஐயோ, அம்மா நரசம்மா, பாம்பு பாம்பு பாம்பு.
மேரி மேரி மேரி,
ஏ அப்பு, எந்த விட கலாட்டா?
பாம்பு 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 பாம்பு.
நான் காணாத பாம்பா?
இது பெரிய பாம்பு.
இதை விட பெரிய பாம்பெல்லாம் நான் பாத்திருக்கு. போய.
ஆ, மயக்க மருந்து இன்ஜெக்ஷன். ஆ ஆ ஆ
நரசம்மா வாரத்தை பார்த்தா பிடிச்சிருவங்களுக்கு தெரியுது. பாம்பு பாம்பு கடிக்கலையே பாப்பா, தப்பிச்சிட்டு பாம்பு பாம்பு பாம்பு.